Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். காவேரியோட ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகி கூட விஜய்கிட்டையும் சொல்லாமல் அவங்க ஃபேமிலியில் இருக்க யாருக்கிட்டையுமே சொல்லாமல் எல்லாத்தையுமே மனசுக்குள்ளே ஒளிச்சு வச்சுக்கிட்டு அவங்க படுற வேதனையை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அண்ட் சீக்கிரமாக ப்ரெக்னென்சி விஷயத்தை விஜய்கிட்டையும் அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்கிட்டையும் சொன்னால் தான் காவேரியை கொண்டாடுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நிவின் காவேரி நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பாரு. கங்காக்கு முன்னாடி ப்ரெக்னென்ட் ஆனது காவேரி, காவேரி அவங்க அம்மா வேலையெல்லாம் செய்ய சொல்லி இவ்வளோ இது பண்ணுறாங்களே, ஒரு வேளை காவேரியோட ப்ரெக்னென்சிக்கு ஏதாவது பாதிப்பாச்சுன்னா என்ன பண்ணுறது, இவங்க அம்மாக்கும் தெரியாது அண்ட் காவேரியும் சொல்ல போகிறது கிடையாது. இப்போ இதெல்லாம் காவேரி எப்படி தான் மேனேஜ் பண்ணுவா? பேசாமல் நம்ம விஜய் கிட்ட போய் இதை பற்றி பேசலாமா? விஜய் கிட்ட சொன்னால் மட்டும்தான் இதுக்கு ஒரு முடிவு தெரியும். ஒருவேளை இவங்க யாருக்குமே காவேரியோட ப்ரெக்னென்சி தெரியாமல் காவேரி அந்த வேலை செய் இந்த வேலை செய்யின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவளோட ப்ரெக்னென்சி பாதிப்பாகும். ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் எந்த வேலையுமே செய்யாமல் ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. பட் கங்காவும் இப்போ ரெஸ்ட் எடுக்க போகிறாங்கங்கும் போது காவேரினால் மட்டும் எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்? இவங்களுக்கு நான் எப்படி சொல்லுவேன்? அப்படியே நான் வந்துட்டு சொன்னேன்னா கூட என்ன தானே தப்பாக நினைப்பாங்க. அண்ட் யமுனா கூட கண்டிப்பாக டென்ஷன் ஆவா. என் அக்காவோட ப்ரெக்னென்சி விஷயத்தை எப்படி அவள் உங்ககிட்ட சொன்னா, முதல்ல உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும், விஜய் கிட்ட தானே சொல்லணும் அப்படின்ற மாதிரி இந்த ரூட்டே வேற வேற மாதிரி போய் எங்கேயோ முடிஞ்சிரும். அதனால நம்ம இதை எப்படி பண்ணுறது, எப்படி யார்கிட்ட சொல்கிறது, காவேரியோட பிரச்சனைக்கு என்ன பண்ணுறது, அவளுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணியே ஆகணும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. காவேரியோட ஃபேஸை பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அவள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்கிறது என்னால் கண்டிப்பாக உணர முடியும். கங்காக்காவை எல்லாருமே வந்துட்டு ஹாப்பியாக கொண்டாடும் போது, எல்லாருமே அவங்களோட ப்ரெக்னென்சி நினச்சி சந்தோஷப்படும் போது காவேரி முகத்தில் அந்த ஏக்கமும் வேதனையும் இருக்கிறத கண்டிப்பாக என்னால் உணர முடியுது. ஆனால் இதுக்கு என்ன வழினே தெரியலையே அப்படின்ற மாதிரி காவேரி கிட்ட போய் பேசலாம், காவேரி கிட்ட பேசியே ஒரு ஐடியா கேட்கலாம் அப்படின்ற மாதிரி காவேரி சுற்றி சுற்றி வந்துட்டுருப்பாரு. அண்ட் யமுனா ஒரு பக்கம் வலை தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் ஏன் வந்து நிவின் வந்து காவேரி அக்காவை தேடிக்கிட்டு இருக்காரு, காவேரி அக்கா கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி தெரியுது. அண்ட் காவேரி அக்காவும் ஒரு மாதிரி மூட் அவுட்டாக இருக்கா, ஒரு மாதிரி ரொம்ப சேடாக இருக்க மாதிரி தெரியுது. இவங்க ரெண்டு பேர்த்தோட மூஞ்சியும் சரியில்லை, ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இவங்க திருப்பி ஏதாவது பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, திருப்பி ஏதாவது கான்டாக்ட் இவங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சான்னு தெரியலையே. ஆனால் நிவின் என்கிட்ட நல்லா தானே நடந்துக்கிறாரு, நிவின் என் கூட சந்தோஷமாக இருக்கிறாருல, இப்போ நிவின் கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது. இப்போ தான் நிவின் ஏதோ வந்து என் கூட ஹாப்பியாக இருக்காரு, என்கிட்ட கொஞ்சம் மூவ் பண்ணுறாரு, பர்சனலாக வந்துட்டு கனெக்ட் ஆகுறாருன்னு நான் நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா இந்த காவேரியோட பிரச்சனை திரும்பி ஆரம்பிச்சிரும் போல இருக்கே. அக்கா கிட்ட என்ன தான் பண்ணுறது, எப்படி தான் சொல்கிறதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல. பேசாமல் கங்கா கிட்ட இதை இதை பற்றி சொல்லலாமா, ஆல்ரெடி இந்த மாதிரி பேசி தான் நான் அவகிட்ட திட்டு வாங்கியிருக்கேன், சந்தேகப்படுறியா அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இங்கே வேற நடக்கிற கொடுமையெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மாவும் இருக்க முடியல அப்படின்ற மாதிரி நிவினை பார்த்து ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. உடனே நிவின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பாரு, கண்டிப்பாக வந்துட்டு இவ ஏதோ தப்பாக நினைக்கிறா, நம்ம காவேரி கிட்ட பேச போகிறத வந்துட்டு இவ தப்பாக நினச்சிட்டு தான் என்னை பார்த்து முறைக்கிறா, ஒரு மாதிரி டவுட்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கா, வேண்டாம் இப்போ இவ்வளோ நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்குது, குமரன் அண்ணா அண்ட் கங்கா பாட்டி எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க வீட்டில் எவ்வளோ சிரிப்பு சத்தம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேட்குது, ஸோ இதை நம்ம கெடுக்கக்கூடாது, மெசாமல் நம்ம இங்கேருந்து கிளம்பிடுவோம், அதுதான் நம்மளுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு உடனே குமரன் கிட்ட சொ போய் சொல்லுவார், சரி நான் நான் கிளம்புறேன், அப்படியே எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே யமுனா சொல்லுவாங்க, ஏங்க ஒரு நாள் வேணால் இருந்துட்டு போகலாங்க, கங்காக்கா இவ்வளோ பெரிய நல்ல விஷயத்த சொல்லியிருக்கா, ஸோ அவள் கூட நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்க, ப்ளீஸ்ங்க அண்டர்ஸ்டாண்ட், இப்போவே நீங்கள் அர்ஜென்ட்டாக போகணுமா அப்படின்ற மாதிரி நிவின் கிட்ட கேட்க, நான் இங்கேருந்து போகிறதுக்கு காரணமே நீ தாண்டி, நான் இங்கேருந்தேன்னா கண்டிப்பாக நீ ஏதாவது ஒரு குட்டையை குழப்பி பிரச்சனை பண்ணிடுவ, நானும் காவேரியும் வந்துட்டு இப்போ தான் நிம்மதியாக இருக்கும், இந்த பேச்செல்லாம் கேட்காம உங்ககிட்ட இருந்து, இப்போ தான் காவேரியும் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கா, அவளும் சந்தோஷமாக இருந்துட்டுருக்கா, அவள் லைஃப்பை நோக்கி அவளும் போயிட்டுருக்கா, இந்த டைமில் நீயும் திருப்பி சந்தேகப்படுறேன் அப்படி இப்படின்ற பேரில் ஏதாவது கிளப்பி விட்டேன்னா இது பெரிய ரணகலத்தில் போய் முடிஞ்சிரும், அதுக்காக தான் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நிவின் நினச்சிட்டு, இல்லை இல்லை யமுனா நம்ம கிளம்பலாம், எனக்கு நிறைய வேலை இருக்குது, நாளைக்கு சீக்கிரமாக போய் அதெல்லாம் மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே குமரன் ஃபோர்ஸ் பண்ணுவார். என்னடா ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போல்லாம் வந்தால் நீங்கள் தங்குறதும் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஒழுங்கா இருடா, நீ மட்டும் இன்றைக்கி போனேன்னா நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி குமரன் சொல்ல உடனே அதை தட்டாமல் வந்துட்டு சரின்னு சொல்லிடுவார் நிவினும். அதுக்கப்புறம் யமுனா யோசிப்பாங்க, உங்களை நான் இங்கே இருக்க வச்சதே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன பேச போகிறீங்க, காவேரி அக்காவுக்கும் உங்களுக்கும் எப்படி கான்டாக்ட் இப்போ இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான், நீங்கள் அது தெரியாமல் இங்கே இருக்கிறதுக்கு வேற ஒத்துக்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரி பார்ப்போம் இன்றைக்கி அவங்க என்ன தான் பண்ணுறாங்க, அப்படி என்ன தான் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, ரெண்டு பேத்துக்குள்ளே அப்படி என்ன தான் ரிலேஷன்ஷிப்பு, என்ன தான் சீக்ரெட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கிறது கண்டிப்பாக வந்துட்டு நம்ம நோட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி யமுனா ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் காவேரி ரூம்குள்ளே போய் பயங்கரமாக அழுகுவாங்க. நம்மளும் இங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், க கங்காக்காக்கு முன்னாடி ப்ரெக்னென்ட் ஆனது நம்ம தான், பட் இது யாருக்குமே தெரியாமல் என்னை பற்றி எந்த நினப்புமே இல்லாமல் எல்லாரும் இப்படி நினைக்கிறாங்களே, நான் விஜய்கிட்ட இதெல்லாம் சொல்லாமல் இருக்கிறது முதலாவது ஏன் தப்பு, குமரன் மாமா எவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு, கங்காக்காவோட ப்ரெக்னென்சி சொன்னதும் அவர் முகத்தில் அவ்வளோ சிரிப்பும் அவ்வளோ சந்தோஷமும் இருக்குது, நீ இனிமேல் எந்த வேலையும் செய்யக்கூடாது, குனியக்கூட கூடாது அப்படின்ற மாதிரி கங்காக்காவை தாங்கு தாங்குன்னு தாங்குறாரே, இப்போ நான் என் வயிற்றுலேயும் ஒரு குழந்தை வளர்ந்துட்டுருக்கு, இதை நான் விஜய்கிட்ட சொன்னால் என்னை எப்படிலாம் தாங்குவார், அதெல்லாம் நான் ஏன் மிஸ் பண்ணணும்னு எனக்கு சுத்தமாக தெரியல, என் லைஃப்பில் மட்டும் ஏன் இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனையாக நடந்துக்கிட்டு இருக்கு, என்னால் மட்டும் ஏன் எந்த சந்தோஷத்தையுமே அனுபவிக்க முடியல, கல்யாணம் ஆயும் சரி கல்யாணம் ஆன சந்தோஷத்தை அனுபவிக்கல, கான்ட்ராக்டில் இருக்கேன்ற மாதிரி கிட்டத்தட்ட எவ்வளவோ மாதம் என் லைஃப் போயிடுச்சு, அதுக்கப்புறம் இப்போ ப்ரெக்னென்ட் ஆனேன், அந்த சந்தோஷத்தை கூட என் புருஷன்கிட்ட கூட சொல்ல முடியல, வெண்ணிலான்ற ஒரு பிரச்சனைனாலையும் என் ஃபேமிலி பிரச்சனைனாலையும் எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, இப்போ எப்படி நம்ம இவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் கங்காக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதை எல்லார்கிட்டையும் சந்தோஷமாக சொல்கிறா, அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்பை பார்த்து போயிட்டே இருக்காங்கல்ல, மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என் பிரச்சனைனால வந்துட்டு கங்காக்காக்கும் குமரன் மாமாக்கும் எதுவும் நடக்காமல் இருந்துச்சா இல்லை எதுவும் யோசிக்காமல் விட்டாங்களா, அவங்க ஃப்யூச்சர் பிளானை பற்றி அவங்க யோசிச்சுட்டு தானே இருக்காங்க, அதுவும் போக கங்காக்கா மட்டும் நம்மளோட ப்ரெக்னென்சி பற்றி சொன்னால் கண்டிப்பாக கோவப்படுவா, ஏன்னா முதல் வாரிசு என் வயிற்றுல வளருதுன்னு தெரிஞ்சால் அவளுக்கு கண்டிப்பாக கோவம் வரதான் செய்யும், ஏற்கனவே அவளுக்கு என் மேலே நிறைய கோவம் இருக்குது, விஜய் நல்ல பணக்காரரு, குமரன் வந்து மாமா அந்த அளவுக்கு பணக்காரங்க கிடையாது, அந்த அளவுக்கு ஸ்டேட்டஸ் இல்லைன்ற மாதிரி நிறைய தாழ்வு மனப்பான்மை அவள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும், பத்தாத குறைக்கு நான் முதல்ல ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவகிட்ட சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக கோவப்பட தான் செய்வா, பட் இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டே இருப்பாங்க காவேரி. அந்த டைமில் பார்த்தா கரெக்டாக வந்துட்டு விஜய் கால் பண்ணுவார். விஜய் கால் பண்ணதுமே வந்துட்டு காவேரி எதுவும் பேச மாட்டாங்க, அவங்களோட வாய்ஸ் டோனுமே பயங்கரமாக மாறி இருந்திருக்கும். உடனே விஜய் கேட்பார், என்ன காவேரி ஏன் நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற, உன் வாய்ஸ் வேற ஒரு மாதிரியாக இருக்குது, ஏண்டி நீ அழுகிறியா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க அழுகவெல்லாம் இல்லை, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி காவேரி விஜய் கிட்ட கேட்க, வெண்ணிலாவோட பிரச்சனை ஆல்மோஸ்ட் முடிஞ்சது காவேரி. இன்னும் ஒன் டேல வந்துட்டு அவங்க மாமா இங்கே வரேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க மாமா கூடயே கையோடு அனுப்பி வைக்க போகிறேன். அவள் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருந்தானா அவளை கண்டிப்பாக நான் அவங்க கூட அனுப்பி வச்சுட்டு நான் அவங்க அம்மா கிட்ட வந்து உடனே பேசுகிறேன் காவேரி. ப்ளீஸ் எனக்காக ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணு. நான் வெண்ணிலா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். திருப்பி வந்துட்டு அவளை சூசைட் அந்த மாதிரிலாம் பண்ண விடாமல் வந்துட்டு சிஸ்டர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவளை வாட்ச் பண்ண சொல்லிட்டு தான் இருக்கேன். அவனால் எந்த பிரச்சனையும் வராதுன்ற நம்பிக்கை இருக்குது. அவளை மட்டும் நான் அனுப்பி விட்டுட்டேன்னா நம்மளுக்குள்ளே இருக்க எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரும் காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அப்படின்ற மாதிரி ஒரே வார்த்தையில் நிறுத்திடுவாங்க காவேரி. ஏன் காவேரி நீ இவ்வளோ டல்லாக இருக்க, என்ன பிரச்சனை, ஏதாவது பிரச்சனையாங்க, இல்லை ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா, சொல்லுடி அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க அப்படிலாம் எதுவும் இல்லை, முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். கங்காக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ வாவ் சூப்பர் டி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ச்சே நம்ம வீட்லேயும் ஒரு குழந்தை வரப்போதில்ல, எனக்கு குழந்தைய பார்க்குறக்கே எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். குமரனும் கங்காவும் எங்களுக்குள்ளே செட்டே ஆகலை, ரெண்டு பேத்துக்குள்ளே லவ்வே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்துட்டு முந்திக்கிட்டாங்க. நீயும் தான் இருக்கே அப்படின்ற மாதிரி காவேரி கிட்ட சொல்ல, காவேரி என்னங்க நீங்கள், உங்களுக்கு என்னங்க தெரியும், என் வயிற்றுலேயே ஒரு புள்ள வளருது, உங்களோட பொண்ணு வந்து என் வயிற்றுல வளர்ந்துட்டுருக்கு, கண்டிப்பாக அது பொண்ணாக தான் இருக்கணும், குட்டி காவேரியாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஆமாங்க அப்படின்ற மாதிரி ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. ஆனால் நீ எதுக்கோ டிஸ்டர்ப் ஆயிருக்க காவேரி, உன்னோட மனசில் வந்துட்டு ஏதோ பயங்கரமாக போட்டு நீ கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் நல்லா தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன அந்த ஆண்டி மாமி இது ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா, ஏதாவது ஒன்று சொன்னதுனால நீ டென்ஷன் ஆயிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க அதெல்லாம் எனக்கு எந்த டென்ஷனுமே கிடையாது, அது ஒரு பக்கம் ஏதேதோ உளறிக்கிட்டு இருக்கேன், இன்றைக்கி நல்லா பிடிச்சி வாங்கி விட்டுட்டேன், என் புருஷனை ஹக் பண்ணுறதுக்கு ஏதேதோ பேசிக்கிட்டு ஓவராக வந்துட்டு கேட்டுட்டு இருந்துச்சு கேள்வி, இன்றைக்கி நான் இருந்த கானில் வந்துட்டு நல்லா திட்டி விட்டுட்டேன், இனிமேல் என் பக்கமே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்லிக்கிட்டு, சரிடி நீ ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறியா, ஏதாவது என்கிட்ட மறைக்கிறியா, சொல்லு காவேரி, எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேச, என்கிட்ட எதுவுமே மறைக்காத, கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம், அதை தாண்டி நீ வேறு ஏதாவது விஷயத்த மறைக்கிறியா, சொல்லு சொல்லு அப்படின்ற மாதிரி விஜய் திரும்ப திரும்ப கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க ப்ளீஸ் நான் இப்போ வைக்கிறேன், எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி காலை கட் பண்ணிடுவாங்க. காவேரி காலை கட் பண்ணி முடிச்சதுமே நிவின் கரெக்டாக கால் பண்ணுவார் விஜய்க்கு. இவன் எதுக்கு எனக்கு கால் பண்ணுறான், இவனுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, ஏற்கனவே அவன்கிட்ட நான் தெளிவாக சொல்லிட்டேன்ல என் கூட பேசவே கூடாது, என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு, இவன் எதுக்கு திரும்பி என் ரூட்டில் கிராஸ் பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி கோவத்திலே ஃபோன் எடுப்பார். உடனே ஃபோன் எடுத்ததுமே, சொல்லுங்கள் சார் எப்படி இருக்கீங்க, என்ன சந்தோஷமாக இருக்கீங்களா, நானும் காவேரி இன்னும் சேரலை, உங்களுக்கு அதில் சந்தோஷம் தானே, ஆனால் உங்கள் சந்தோஷம் கூடிய சீக்கிரம் வந்துட்டு சந்தோஷம் வந்து து துக்கமாக போகுது, நாங்கள் ரெண்டு பேரும் சேர தான் போகிறோம், சேர்ற நாள் கூடிய சீக்கிரம் வரதா போகுது அப்படின்ற மாதிரி விஜய் ஸ்டார்ட் பண்ண உடனே நிவின் சொல்லுவார், ப்ளீஸ் நீங்கள் சொல்கிற நான் சொல்கிறத கொஞ்சம் த தயவு செய்து கேளுங்க, பொறுமையாக கேளுங்க, உங்ககிட்ட நான் சாஃப்டாக பேசுகிறதுக்காகவும் முக்கியமான விஷயத்த சொல்கிறதுக்காகவும் மட்டும்தான் கால் பண்ணியிருக்கேன் Vijay, please understand my situation, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க அப்படின்ற மாதிரி நிவின் சொல்ல, நீ என்ன அப்படி சொல்லிட போகிற, என்ன சொல்கிறதா இருந்தாலும் எனக்கு அவசியமும் கிடையாது, அதை தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலையும் எனக்கு தேவை கிடையாது, நீ ஒழுங்காக ஃபோனை வை அப்படின்ற மாதிரி விஜய் ஸ்டார்ட் பண்ண நிவின் சொல்லுவார், உன்னையும் காவேரியும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் இப்போ வந்திருக்கேன், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பற்றின உன் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நான் கால் பண்ணியிருக்கேன் விஜய், நீங்கள் தயவு செய்து ஃபோனை கட் பண்ணிடாதீங்க, காவேரி வந்து பெரிய பிரச்சனையில் இருக்கா, இப்போது காவேரி கிட்டே நீங்கள் தயவு செய்து பேசுங்க, அவள் பெரிய உண்மையை உங்ககிட்ட மறைச்சி வச்சுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவள் என்ன பெரிய உண்மையை மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கா, அந்த பெரிய உண்மையை ஏன் அவள் உங்ககிட்ட சொல்லணும், அவள் என்கிட்ட சொல்லாமல் எதுவாக இருந்தாலும் நான் ஏன் காவேரி கிட்ட பேசியிருக்கேன், நீங்கள் என் லைஃப்பில் கிராஸ் பண்ணவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுவார். நிவின் உடனே ரொம்ப டென்ஷன் ஆயிரும். இவருக்கு நல்லது பண்ணலாம்னு நினச்சா கூட இவன் வந்து ஒத்து வரவே மாட்டேங்கிறான், இவன் இவன் சேடிஸ்ட், இவன் மாறவே மாட்டான், ஆட்டிடியூட் பிடிச்சிவன் அப்படின்ற மாதிரி விஜய் திட்டிட்டு ஃபோனை அவரும் வச்சுட்டு யோசிச்சுட்டு இருப்பாரு. அடுத்தது உடனே விஜய் காவேரிக்கு கால் பண்ணுவார். அப்படி என்னதான் முக்கியமான விஷயத்தை இவன் என்கிட்ட சொல்லணும், எல்லார்கிட்டையும் ஊர் பூரா சொல்லிக்கிட்டு இருக்கா முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம்னு, அவன் வேற காவேரி ஏதோ பெரிய பிரச்சனையில் இருக்கான்னு வேற சொல்கிறான், இவளுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும், ஏன் என்கிட்ட எதையுமே சொல்ல மாட்டேங்கிறா காவேரி அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பார் கண்டினியூஸாக. பட் கால் அட்டன் பண்ணவே மாட்டாங்க காவேரி. அவங்க அம்மா பக்கத்துலேயே இருக்கனால காலை கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. மெசேஜ் மட்டும் பண்ணுவாங்க, நான் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் கால் பண்ணுறேன், ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி விஜய் கிட்ட சொல்ல, விஜயும் சரி ஒன் ஹவருக்கு அப்புறம் வெயிட்டை கால் பண்ணி என்ன விஷயன்றதை கேட்டே ஆகணும், இன்றைக்கி மட்டும் எனக்கு அந்த விஷயம் தெரியலனா எனக்கு என்ன டென்ஷன் ஆகுனே தெரியாது, நிவின்க்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறாளா அப்படின்ற மாதிரி கோவப்பட்டுட்டு அவரும் காவேரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு.